அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நாம நம்ம சேனல்ல சிவ மகாபுராண கதைகளை கேட்டுட்டு இருக்கோம். நேத்திய தொடர்ச்சியை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விஷ்ணுவையும் குருவையும் அன்புடன் துதித்து கை கால்களை கழுவி சூரிய உதயத்திற்கு முன் தேக சுத்தி செய்து முகத்தை இரு கைகளாலும் நீர் கொண்டு பதினாறு முறைகள் கழுவி நதி முதலியவற்றில் தேச காலம் அதாவது குளிச்சிட்டு விரோதமின்றி ஞானம் ஸ்நானம் செய்ய வேண்டியது. ஆதிவாரம், சிரார்த்தம் தினம், சூரிய சங்கராந்தி, கிரகணம், மகாதானம் செய்யும் சமயம், புண்ணிய காலம், உபவாச தினம், அசோக தினங்கள் இந்த சமயங்களில் உஷ்ண ஜல ஸ்நானம் செய்யக்கூடாது. எண்ணெய் தேய்த்து நீராடி வேண்டியவர்கள் யாருன்னா முறையே ஆதிவாரம் அதாவது ஞாயிற்றுக்கிழமை ரோகத்தையும், சோமவாரம் திங்கள் அதாவது தேஜஸையும், அகங்கார வாரம் அதாவது செவ்வாய் மரணத்தையும், புதவாரம் அதாவது லட்சுமி கடாட்சத்தையும், குருவாரம் வியாழன் தரித்திர தன்மையையும், சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை அகசுத்தத்தையும், சனிவாரம் சுகத்தையும் உண்டாக்குமாதலால் நிசித்தி வாரங்களில் அதாவது விளக்கு கிழமைகளில் எண்ணெய் ஸ்நானம் செய்யக்கூடாது. எந்தெந்த நாள்ல என்ன ஸ்நானம் செஞ்சா என்னென்ன பலன் கிடைக்கும்ன்றதை இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க. ஸ்நானம் செய்ய நேரிட்டால் ஆதிவாரத்தில் பூவும், மங்கள வாரத்தில் மண்ணும், குருவாரத்தில் அருகம்புல்லும், சுக்கிரவாரத்தில் ஜலத்துளியும் எண்ணெயில் சேர்த்து அபிகலம் செய்து கொள்ள வேண்டும். நித்திய பியாகரம் செய்யவும் பரிமள வஸ்துக்கள் சேர்த்து எண்ணெய் இட்டு குளிக்கலாம். சிரார்த்தம், கிரகணம், உபவாசம், பிரதமை ஆகிய இத்தினங்களில் எண்ணெய் இட்டுக் கொள்ளக்கூடாது. அப்படிப்பட்ட தினங்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்க முழுக நேரிட்டால் கிரகணம் நீங்கிய தினங்களில் கடுகெண்ணெயை உபயோகிக்கலாம். தேச காரியங்களை அறிந்து சாஸ்திரப்படி ஸ்நானம் செய்கையில் வடக்கு திசையாவது அதாவது கிழக்கு திசையாவது நோக்கி ஸ்நானம் செய்ய வேண்டும். ஒண்ணு வடக்கு திசை நோக்கி ஸ்நானம் செய்யணும், குளிக்கணும், இல்லைன்னா கிழக்கு திசையை நோக்கி குளிக்கணும். முதல் நாளில் உடுத்திய உடையையும் ராத்திரி உடுத்தியதும் பிறர் உடுத்திய ஆடைகளையும் கட்டிக்கொண்டு நீராடக்கூடாது. நல்ல உடைகளை உடுத்தி கை கால் கழுவி ஆசமஞ்சனம் செய்து நீராடி தண்ணீரை கங்கா நதி தீர்த்தங்களாக பாவனை செய்து துதித்து சங்கல்பம் கூறி உடலை நனைத்து மிருத்திகா ஸ்நானம் செய்து ஆஸ்மஞ்சனம் செய்து கங்கையை துதித்து ஸ்நானம் செய்து உடலை துடைத்து மடி வஸ்திரம் கட்டிக்கொண்டு ஆஸ்மனம் செய்து கோமயம் முதலியவற்றால் சுத்தம் செய்த நல்விடத்தில் நல்ல மரத்தால் செய்த ஆசனத்தில் கம்பளம் முதலிய சித்ரானமிட்டு அதன் மேல் பட்டாடை பரப்பி அதில் உட்கார வேண்டும்.
அப்படிப்பட்ட ஆசனம் கிடைக்காவிட்டால் மான் தோளின் மேலிருந்து திரிபுண்டரம், ஊர்த்துவ புண்டரம், அர்த்த சத்திரம், வம்ப சத்திரம், பாரிஜாத புஷ்பம் ஆகிய இவ்வைந்தில் தமக்குரிய ஒரு வகையாவது தரித்துக் கொள்ளவும். திரிபுண்டர ஊர்த்துவ புண்டரங்களில் சிவ பக்தர்களுக்குரியவை. பிரம்ம சரித்திர வஸ்தியர்கள் நான்கு வகையான திலகங்களை அணியலாம். அர்த்த சந்திரம், ஊர்த்துவ புண்டரம் ஆகிய இரண்டும் சூத்திரருக்கு உரியவை. வம்ச பத்திரம் போன்ற திலகம் விஷ்ணு பக்தர்கள் தரிசிக்க வேண்டியவை. இவ்வாறு தரித்தால் ஜபம், தவம், தானம் எல்லாம் சபலமாகும். பஸ்பம் அதாவது திருநீர் முதலானவை இல்லாவிட்டால் ஜலத்திலாவது திலகம் தரித்து கொள்ள வேண்டும். பிறகு தங்கள் குலத்திற்கேற்ற அனுஷ்டானங்களை செய்து கொண்டு சிவார்ச்சனை செய்ய வேண்டும். எப்படி என்றால் மந்திரபூர்வமாக மூன்று தரம் அல்லது ஒரு தரம் ஆசமஞ்சனம் செய்து கொண்டு வந்து கங்கையை துதித்து சிவ தத்துவமாகிய சுவாகா, வித்யா தத்துவமாகிய சுவாகா, ஆத்ம தத்துவமாகிய சுவாகா என்று ஆசமனம் செய்து சங்கல்பித்து பூஜா பாத்திர ஜலத்தை கொண்டு வந்து சிவபூஜைக்கு வேண்டிய உபகரணங்களை தன் சக்திக்கேற்ப சேகரித்து மனதை திருட்டுப்படுத்தி லிங்கஸ்கய ஆக்னேய பாக்தத பிரகாதி முகமர்ச்சயத் என்ற சாஸ்திரப்படி அக்னி திசையில் இருக்க சிவலிங்கத்தை வைத்து மந்திர குருவை தியானித்து அவரை பூஜித்து மனதில் குரு கடாட்சத்தை கருதி மீண்டும் தன் மன விருப்பத்தை சேர்த்து சங்கல்பம் கூறி பரிவார தேவர்களுடன் சிவனை பூஜிக்க வேண்டும். சங்கம், சக்கரம், தேனு முதலிய முத்திரைகளில் ஒன்றை காட்டி முதலில் சித்தி புத்தி சமேதராகியும் லக்ஷன் லாபன் என்னும் புதல்வர்களை உடையவராகவும் விளங்கும் விநாயக கடவுளை சிந்தூர வர்ணமான மலர்களால் பூஜித்து நமஸ்கரித்து சமாஷ்வனம் செய்து நந்திகேஸ்வரரை சிவாகடாட்சம் கை கைகூடும்படி பூஜித்து கைகூப்பி வணங்கி துவாரபாலகராகிய மகோதரை பூஜித்து பார்வதி தேவியை சந்தனம், குங்குமம், தூப தீப நைவேத்தியங்களால் அர்ச்சித்து பணிந்து சிவசந்தி கல்பித்து கொண்டு தன் வீட்டில் பாத்திரம், பொன், வெள்ளி, ரத்தினம் முதலியவற்றால் செய்யப்பட்ட சரலிங்க மூர்த்தியாவது ஸ்தாபித்த லிங்க மூர்த்தியாவது அது பிராண பிரதிஷ்டையும் பூசுத்தி பூதங்களுக்கும் செய்து கொண்டு திக்பாலர்களை பூஜிக்க வேண்டும். மூல மந்திரத்தாலேயே சிவ பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் சிவ பூஜை செய்கையில் துவார பாலக பூஜை நியமம் வேண்டியதில்லை. ஆனால் பரிவாரங்களோடு கூடிய சிவபெருமானே என்றும் பாவன மாத்திரமாக பூஜை செய்ய வேண்டியதும், பத்மாசனமாவது பத்ராசனமாவது உத்தாசனமாவது பரிய நிகாசனமாவது செய்து உட்கார்ந்து ஆதி சைவர்களை கொண்டாடுவது தானையாவது பூஜை செய்யவும். அர்க்கயம் பாத்தியம் கொடுத்து தண்ணீரால் லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும்.
நிர்ச்சலனமான மனதுடன் இனி சொல்லப்படும் மந்திரத்தால் ஆவாகனம் செய்ய வேண்டும். அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மந்திரங்கள் என்னென்ன அப்படின்றத உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுத்துருக்கேன், நீங்க பாத்துக்கோங்க. எனக்கு வந்து சமஸ்கிருதம் அவ்வளவா படிக்க வராது, ஸோ என்ன மன்னிச்சிடுங்க. ஆன அர்த்தம், தமிழ் அர்த்தத்தை மட்டும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். கைலாச சிகரத்தில் இருப்பவரும் பார்வதி நாயகரும் உத்தமரும் நிஜஸ்வரூபியும் நிர்குணரும் சுகுணரும் ஐந்து முகங்களுக்கும் பத்து கரங்களுக்கும் திரிநேத்திரங்களுக்கும் ரிஷிப கொடியும் கற்பூரம் போன்ற வெள்ளிய திருமேனியும் பிரகாசமும் சந்திரசேகரும் சடையும் புலித்தோல் ஆடையும் யானை தோளுடையும் சுந்தர வடிவமும் வாசுகியாதி சர்ப்பங்களும் பினாகளில் முதலியவற்றில் அலங்காரமும் கபால டமரகமும் நீல கண்டமும் அனிமாதிஷ்டிய சித்திகளின் நிறுத்தமுடைய சந்நிதியும் நிஜ பக்தர்கள் ஜெய ஜெய தோனியோடு சேவித்தலும் தேஜ சொரூபியும் தேவர்களால் சேவை சர்வ சர்வசனமும் பிரசன்ன முகமதுமும் தேவா சாஸ்திரங்களால் புகழப்படுவதுமுடைய சிவபெருமானான சிவபெருமானை ஆவாகனம் செய்கிறேன் என்பதாகும் இந்த மந்திரத்தோட அர்த்தம். இப்போ சிவ பூஜைக்கான விதிமுறைகள் என்னன்னு பார்க்கலாம். சூத முனிவர் சொல்றாரு, யாருக்கு? நைமிசாரண்ய வாசிகளுக்கு, அவருடைய சீடர்களுக்கு. பாத்திரத்தில் இருக்கும் ஜலத்தால் லிங்கமூர்த்திக்கு அபிஷேகம் செய்யலாம். மகா அபிஷேகம் செய்யும் பொழுது சேகரித்து அருகே வைத்துள்ள வேறு நன்னீராலும் அபிஷேகிக்கலாம். முன் அத்தியாயத்தில் சொல்லிய மந்திரம் சொல்ல முடியாவிட்டாலும் யத்க்ரோத் யதோத்கிருபிடம் ஸ்வம்பும் சிவா சிவமயாவாகயாம்யகம் முன்னாடி சொல்லியிருக்க மந்திரத்தை உங்களால சொல்ல முடியலனாலும் மேற்கூறியபடி மேற்கூறிய முறைப்படியே சிவபெருமானை ஆவாகனம் செய்கிறேன் என்று லிங்கமூர்த்தத்தை ஆவாகனம் செய்து சிவபெருமான் இருப்பதாக பாவித்து விதிப்படி உபசாரங்கள் செய்ய வேண்டும். முன் சொல்லிய தோத்திரத்தை கூறி ஆசனங்கள் கொடுக்க வேண்டும். சிவாய நம சொல்லி சேஷ்டாச உபசாரங்களை செய்ய வேண்டும். அப்படியே கூறி சர்வ வியாபியான பெருமானுக்கு பாத்தியம் ஆசமனம் கொடுத்து வேத மந்திரங்களால் பஞ்சாமிர்தமும் தான் விரும்பிய பழங்களும் அத்தர் பனீர் சந்தனம் முதலிய பரிமள திரவியங்களும் சுத்த ஜலமும் அபிஷே அபிஷேகித்து தான் கையெட்டு தூரத்திலிருந்து சந்தனாபிஷேகம் செய்து ஆயிரத்தி எட்டு அல்லது நூற்றெட்டு தாரகங்களையுடைய ஜலபூர்ண கும்பத்தை மேலே காட்டி வேத மந்திரங்களாவது ஆறு மந்திரங்களோடு கூடிய ருத்ர சக்த மந்திரங்களாவது ஏகாதச ருத்ர மந்திரத்திலாவது தன்னால் கூடிய வரையில் அபிஷேகித்து வஸ்திரத்தால் ஓதி ஆசமணியம், அதாவது நீர் உட்கொள்ள கொடுத்து ஆடை தரிசிக்க செய்து பூநூல் சமர்ப்பித்து சந்தனம் வெள்ளை எட்சிதை இவற்றை இட்டு அக்ஷதையாக எல்லாயினும் யாவையாயினும் கோதுமையாயினும் உளுந்தாயினும் தரிக்கலாம். எள் பாவத்தை போக்குமென்றும் எவை அதாவது கோதுமையில் ஒரு வகை அன்ன பாக்கியமும் கோதுமை தேக புஷ்ப புஷ்டியையும் மாசு அதாவது உளுந்து வம்ச விருத்தியையும் செய்யும் என்பார்கள். பிரணவ நமோத்திரமாகிய சிவமந்திரத்தால் தாமரை, கொன்றை, ஆத்தி, மல்லிகை, ரோஜா, வில்வம், தர்ப்பை, அருகு, கருவுமத்தை, துளசி இவை போன்ற தனக்கு தனக்கு கிடைத்த புஷ்பங்களையோ அல்லது பத்திரங்களையோ கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் சரங்கலிங்கத்தையாவது அசரலிங்கத்தையாவது தானும் சன்னிதானத்தில் இருக்கும் பார்த்த லிங்கத்தையாவது ஆதிசைவரை கொண்டும் மேற்சொன்னவாறு பூஜை செய்து பிறகு பரிமளம் பொருந்திய குங்குளியம், அகர், சந்தனத்தூள், சாம்பிராணி முதலியவற்றை தூபமிட்டு ஏகார்த்தி, திவ்யாரத்தி, திரியார்த்தி, சதுராரத்தி, பஞ்சார்த்தி என்ற தீபங்களை காட்டி, பரமேஸ்வரா, நான் தேவருக்கு சமர்ப்பிக்கும் அர்க்கியத்தை ஏற்று எனக்கு சௌந்தரியத்தையும் ஜெயத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பலவிதமான நைவேதனங்களை செய்து ஐந்து வர்த்திகளையுடைய தட்டு தீபத்தை காட்டி கற்பூர தீபாராதனை செய்து தாம்பலம் கொடுத்து வலம் வந்து வணங்கி குரு உபதேசப்படி மந்திரங்களால் துதித்து ஐந்து மந்திரத்தை ஜெபித்து பலவித சிவசோத்திரங்களை கூறி, நான் உம்முடையவன், உம்மிடத்தில் பிராணன் உடையவன், உம்மிடத்திலேயே மனதையும் உடையவன், கிருபாநிதியே, சகல பிராணிகளுக்கும் பிரபுவே, பூதநாதா, எனக்கு நீர் பிரசன்னராக வேண்டும் என்று மலர் தூவி புஷ்பாஞ்சலி செய்து வணங்கி சமாஷ்பணம் செய்து நான் மீண்டும் பூஜை செய்யும் போது இங்கு எழுந்தருள வேண்டும் என்று வேண்டுதல் வேண்டும். இதன் தொடர்ச்சியை நாம் நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.